சாருமா என்னம்மா வச்சிருக்க?
கடல் வந்து அந்த கடல் வந்து பெருசு, ஆனால் அதில் வர்ற அழகே நம்மளுக்கு மனசுக்கு நிம்மதியும் ஆறுதலையும் கொடுக்குது.
சாமி இங்க அங்க.
உண்மையா? ஏன் தாச்சி? கடல் வந்து ரொம்ப பெருசு, அதில் அந்த சின்ன சின்ன அலை அடிக்கிறது பாருங்க. எல்லாரும் கடலுக்கு போயிருக்கீங்களா? அந்த அலையை பார்க்குறப்ப நம்ம எவ்வளோ ஆர்வமாக ஆசையாக பார்க்குறோம். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சந்தோஷப்படணும். அக்கா, கடலில் கிடக்க தண்ணியை பூரா அள்ளிக்கிட்டு வந்துடணும்னா முடியுமா? அந்த அலையை பார்த்து ரசிக்கலாம். கடவுள் வந்து அவ்வளவு தண்ணியை கொடுத்து நம்மளை அள்ளி குடிக்க முடியல. அவ்வளவு தண்ணி ஆசைக்கு அள்ளி குடிக்க முடியாது. எவ்வளவு தாகமாக இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணீரை நம்ம வாய்க்கில் அனுப்ப முடியாது. குடிக்க முடியுமா? அதில் வர்ற அலையும் அந்த கடலில் குளிக்கிறதையும் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால இந்த கலியுகத்தில் நமக்கு என்ன பிராப்தமோ என்ன கிடைச்சிருக்கோ அதை நினைச்சு மனசை ஆறுதல் படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும்.
இல்லை சார், இங்கே தான் சார்.
இந்த நிலையும் மாறும்னு நினைக்கணும். இன்னைக்கு தவிக்குதுன்றதுக்காக போயிட்டு நம்ம கடல் தண்ணி அள்ளி குடிச்சிருவோமா? குடிக்க முடியாது. என்னதே தண்ணி தவிச்சாலும் கடல் தண்ணி அள்ளி குடிக்க முடியாது. ஆனால் அதை குளிக்கவோ அந்த அலையில பார்த்து ரசிக்கவும் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சின்ன சின்ன அலையில பார்த்து நம்ம எப்படி ரசிக்கிறோமோ, நம்மளுக்கு என்ன கடவுள் இந்த கலியுகத்துல பிராப்தத்தை கொடுத்துருக்காரோ அதை வாங்கி அதை கிடைச்சதை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும்.
ஏய் சசி, சசி, இந்த உட்காரு.
இந்த கடல் அளவு கிடைக்கலையேன்னு நினைக்கக்கூடாது. இந்த கடல் தண்ணியை பூரா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருவோம்னு நினைக்க முடியாது. ஆனால் நினைக்கிறாங்களாம், விட்டா சுருட்டி வாரி எல்லாத்தையும் கொண்டு வந்துருவோம்னு சிலர் நினைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் சச்சி, என்ன சுரேஷ் ஆசைப்படுறாங்களே, அப்படியே புறாத்தி வளைச்சு கொண்டு போயிடணும். ஒருத்தர் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இதில் ஒரு பா சரி பாப்பா வந்து இதில் ஒரு ரெண்டு பழமோ ரெண்டு இது தேங்காய் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஆனால் அவங்கள்ட்ட என்ன என்ன சொல்லணும்னா, இதை பூராமே நம்ம அள்ளிட்டு போயிடணும். கொடுப்பாங்க, நாலு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கை நாலு எடுக்காது, வாரி சுருட்டி அள்ளி போகணும்னு ஆசைப்படுமா அந்த மனசு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தே இந்த மூளை மனசும் சொல்லும். அதனால எல்லாத்தையும் அளவோட கேளுங்க கடவுள்கிட்ட. அளவுக்கு மீறி எதுவும் வேண்டாம். நம்மளுக்கு இந்த கலியுகத்துல என்ன வாழ வேணுமோ அதை மட்டும் கேட்டு சந்தோஷமா நிம்மதியாகவும் இந்த ஆத்தா தாய் நத்தத்து மாரி தாயை கும்பிட்டு எல்லாரும் சந்தோஷத்தோட மன நிறைவோட இந்த பூமியில வாழ்வோம். சரியா இருந்தாச்சு? ம் சரி.